பெண்களே அமாவாசை தினங்களில் ஒருபோதும் சில காய்கறிகளை சமைக்கக்கூடாது. இது வீட்டின் ஆற்றலையே குறைத்து விடுமா? பெண்கள் வீட்டில் அமைதி மற்றும் செழிப்பு பெற சில பழமையான நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்கிறது மரபு. குறிப்பாக இரவில் எச்சில் பாத்திரங்களை கழுவாமல் விடக்கூடாது என்பதற்கு சுத்தம் மற்றும் செழிப்பை தரும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இதே போன்று அமாவாசை தினத்தில் சில உணவுப் பொருட்களை சமைக்கக்கூடாது என்பது ஒரு பாரம்பரிய நடைமுறை. அதாவது முட்டைகோஸ், நூக்கல், முள்ளங்கி, பீன்ஸ், கத்திரிக்காய், பிரிகோலி, பட்டாணி போன்ற பொருட்கள் அந்த நாளில் தவிர்க்கப்பட வேண்டுமா? இதனால் வீட்டில் நல்ல ஆற்றல் நிலைத்து இருக்கும் என்கிறது நம்பிக்கை. சமையலறையை பராமரித்தல், பூஜை பொருட்களை முறையாக கையாளுதல் ஆகிய செயல்கள் மிகவும் முக்கியம். இந்த மரபுகள் வெறும் மூட நம்பிக்கையாக அல்ல, சுகாதாரம், குடும்ப நலம் மற்றும் செழிப்பு, வளர்ச்சி ஆகியவற்றை பாதுகாக்கும் முறைகளாகும். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் நன்மைகள் பெருகும் என்றும், கடைபிடிக்காமல் இருந்தால் வீட்டில் கஷ்டங்கள் வரலாம் என்றும் சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. இதே போன்று உணவு என்பது உடலுக்கும் மனதுக்கும் சக்தியை அளிக்கும் தேவையான ஒன்றாகும். அதனால் உணவு பழக்கங்களில் பின்பற்ற வேண்டிய சில அடிப்படை மரபுகளை பார்க்கலாம். இது வெறும் மூட நம்பிக்கைகள் அல்ல, உணவின் நாகரீகத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பேணுவதற்கான வழிமுறைகளாகவும் கருதலாம். இதே போன்று சாப்பாட்டிற்கு எப்பொழுதும் மரியாதையை வழங்க வேண்டும். கண் மூடிக்கொண்டு கண்களில் கை வைத்து உணவு சாப்பிடக்கூடாது. இது உணவு மரியாதையற்ற விதத்தில் உண்பதாக கருதப்படுகிறது. சாதத்தை உருட்டி உருட்டி சாப்பிடக்கூடாது. இது ஒழுங்கற்ற முறையாக உணவு பழக்கத்தை வெளிப்படுத்தும். உணவை நிதானமாக எடுத்துக்கொண்டு அமைதியாக சாப்பிட வேண்டும். அதிகமாக பேசிக்கொண்டு உணவருந்தக்கூடாது. உணவை முறையாக மென்று கவனமாக உண்ண வேண்டும். பொருத்தமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். ஒருவரின் உடல் நிலைக்கு ஏற்ற உணவுகளை தேர்வு செய்து சாப்பிட வேண்டும். உணவு தொடங்கும் முன் உணவினை பற்றிய நன்றியை வெளிப்படுத்த வேண்டும். இது உணவின் மகத்துவத்தையும் அதனை வழங்கும் சக்திக்கு நன்றி செலுத்துவதையும் பறைசாற்றும்.